ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேசுகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லை. வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சிட்டிங் சிஎம் முதல் வாட்டி சுப்ரீம் கோர்ட்டு போய் எஸ்ஐஆருக்கு எதிராக வாத ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க நேற்று. அது வந்து இந்திய அளவில் ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளாக போயிட்டு இருக்குது. ஸோ இதான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அது யாருன்னு நம்ம பார்ப்போம். வேறு யாரும் இல்லை, மேற்கு வங்காளத்தோட ஒரு பெண் சிங்கம்னு மீடியாஸ் இப்போ சொல்லி காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மம்தா பானர்ஜி அவர்கள் தான் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்ஐஆருக்கு எதிராக. நாங்கள் பல விண்ணப்பம் கொடுத்தோம், ஆனால் நிராகரிச்சிட்டாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்குமெண்ட் பண்ணதால் உலக இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முதல்வர், சிட்டிங் முதல்வர் போய் ஒரு கோர்ட்டில் போய் ஆஜராகி வாதாடி இருக்கிறது வந்து பேசப்படுது. இதனால் சரித்திரத்தில் இடம்பெற்ற மம்தா பானர்ஜின்னு சொல்லிட்டு டிஎம்சி கட்சியினரும் மீடியாக்கெல்லாம் அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நம்மளும் பாராட்டி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி எஸ்ஐஆர் மூலமாக ஓட்டு உரிமையை பறிக்கிறாங்கன்ட்டு ஒரு சில எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. நீங்கள் என்னை பற்றி பேசினா தான் நான் இது பண்ணுவேன், என் ஓட்டு உரிமையை நான் பறிக்கிறேன்னான்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி எஸ்ஐஆர் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த இந்தியாவுடைய என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் 10 நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த அவகாசம் எப்போ முடிய போகுது, எத்தனை வாக்காளர்கள் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அந்த பேச்சு வந்து இன்னும் ஒரு 10 நாள் 17ஆம் தேதியில் வந்துடும்னு சொல்கிறாங்க இந்திய வாக்காளர் பட்டியல். ஸோ அப்போ நம்ம பார்க்கலான்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.